இந்த மேடைக்கு நான் வந்ததுக்கு காரணமே தான் தப்பி தான் இல்லை தப்பின்னு நிறைய பேர் சொல்லி எல்லாத்தையும் தம்பி இருக்கும் புறாங்க அப்புறம் வரவேற்போம் ஏன்னா நான் வந்து உங்களுக்கு தெரியும் நடிகரானதே நான் மகாநல்ல தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸோ என் வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை தரம் ஒரு நடிகனாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகனாக வர்றதுக்கும் அதன் மூலமாக பொருளாதாரம் உயர்ந்து என்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்த்தது வந்து என்னுடைய அன்பு தம்பி சுசிதா தான் அதுக்கு முன்னாடி தெரியும் சுசிக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு தெரியும் பொருளாதார ரீதியாகவும் சரி மாதிரி ஒர்க் விஷயமாகவும் ரொம்ப ஸ்ட்ரகிள் இருந்த காலகட்டம் டக்குன்னு ஒரே ஒரே படத்தில் மாற்றி விட்டாங்க லைஃபை நான் மகனில் தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்தார் அதாவது நான் மகனோடு கைவிட்டுறாமல் அழகசாமி குதிரை ராஜபாட்டை தொடர்ந்து அண்ணனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா ஒரு ஒரு நடிகனை வந்து ஒரு படத்தை அறிமுகப்படுத்திட்டு அப்படி கைவிட்டுட்டால் அடுத்தடுத்து மொத்தம் கூப்பிட்ற கஷ்டமாயிடும் ஸோ ஏன்னா அதை வந்து நீங்கள் பாலச்சந்த சார்ட்டை பார்க்கலாம் ஒரு நடிகை அறிமுகப்படுத்தினா தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து மக்கள்கிட்ட வந்து அந்த ஃபேஸை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி வந்து என்னையை வந்து தொடர்ந்து வாய்ப்புகள் கொடுத்து என்னை அட்ஜஸ்ட் பண்ணி என்னையை வந்து ஒரு நடிகனாக இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு வந்து எனக்கு மனசாக சொல்லுவேன் நானும் என் குடும்பமும் எப்போயுமே வந்து சுசிக்கு நன்றி கடனாக இருப்போம் எப்போ பார்த்தாலும் நான் வந்து சுஷி அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணி ஏதாவது ஒரு சின்ன கேரக்டர் ஒரு சும்மா வந்துரு கூட போயிடுவேன் அதுதான் முதல் எனக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஏன்னா சுசியை வந்து நான் வந்து முதல் நாள் ஒரு அஸ்னேட்டராக வந்து ஜாயின் பண்ணதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் மிக்க ஒரு அன்பு தம்பி மிக திறமையான ஒரு இயக்குனர் அதை சொல்லுவாங்கல்ல சுத்தமாக தொழில் தெரியும்னு அந்த மாதிரி சுத்தமாக தொல்லி தெரியும் ஒரு டேரெக்ஷன்னா நச்சுன்னு அப்படியே அதாவது கன்ஃபியூஷன் இல்லாமல் பல ஸ்பாடில் நீங்கள் பத்தரவே வேண்டாம் அதனால தப்புறா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருக்க காரணமே அதுதான் அமுத சொன்ன மாதிரி போனாங்க டக்குனு சொன்னாங்கட்டாங்க அது காரணம் வந்து தொல்லி சுத்தமாக தெரியும் யாருக்கும் பயப்பட தேவை நம்மளுக்கு தொல்லி சுத்தமாக தெரிஞ்சு யாரும் பயப்பட தேவையில்லை கேமரா மட்டும் கை பார்த்து பிசாட்டு லென்ஸ் எது பிடிச்சோம் அந்த அந்தளவுக்கு இதாக சொல்ல அளவுக்கு க்ளீனாக இருக்கலாம் அதே மாதிரி என்ன வேணும் ஐயா ஆர்டர் என்ன வேணும் காஸ்டியூம்கிட்ட என்ன வேணும் காஸ்ட்யூம் டிசைன் என்ன கலர் வேணும் எல்லாமே சுத்தமான ஒரு தொழிற்சாலைக்காரன் தான் சுசீந்திரன் ஏன்னா இவ்வளோ இவ்வளோ நாட்கள் தொடர்ந்து இருந்து இவ்வளோ நாட்கள் பயணப்பட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் மீண்டும் வந்து அதே மாதிரி இப்போது வந்து டூ கே கிட்ஸ் வச்சு எடுத்த மாதிரி இன்னும் வந்து பெரிய பெரிய கதாநாயகர் வச்சு திரும்பவும் ஒரு பெரிய கம்பேக்காக வந்துடுவாப்புல அதுக்கான அத்தனை தகுதியும் திறமையும் வாய்ந்தவன் தான் என்னோடய அன்பு தம்பி சுசி அதே மாதிரி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க தம்பி பாலசரவணன் இயக்குனர் முருகானந்தம் வினோதரி மேடம் அதே மாதிரி சேமப்பாளர் ஐயா மாணவர்கள் தஞ்சையன் சார் இவங்கெல்லாம் நமக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியாதவங்க இல்லாதவங்க நிறைய பேர் அறிமுகமாகிருக்காங்க ஹீரோ படம் வீலா சித்திரியான இவங்க ஸோ எல்லாருக்குமே பெரிய ஒரு வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து அவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை தெலுந்திய சினிமாவில் வந்து நிறையா படங்களில் நடிக்கணும் வேலை பார்க்கணும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் ராதா படத்தில் ரொம்ப அநியாயமாக கருவமாக இருந்துச்சு மிஸ்கின் பேசணும்னா அவ்வளோ வாழ்க்கையாக பேசணும் அவசியமே கிடையாது இயக்கணுன்னா என்ன வேணும் பேசணும் கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நம்மளுக்கு தலைக்குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் இல்லை தொழில்நுட்ப கலைஞர் அனைவரையும் வந்து இந்தியா சினிமா லெவலில் ஒரு பெரிய ஒரு இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இல்லை ஒரு பிரசாதலே தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை இருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெயிலர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு ஊத்தாங்கம்மான்றது பேசிக்கங்க வெளியே பேசுகிறீங்க ஒரு மேடை நாகரீகம் ஒன்று இல்லையா என்ன வேணா பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சிட்டு இருக்கேன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சுக்கேன்றீங்க அப்புறம் என்ன அறிவிருக்கு உங்களுக்கு குறைந்த ஒரு நாகரிகம் வேணும்மா ஒரு மேல பேசுகிற பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக வச்சு பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுவது வேறு தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்றோம் வாடா தம்பி குக்கார தம்பி எந்திரா தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யார் அண்ணன் நினச்சா எனக்கு தெரில எல்லாத்தையும் சக்கட்டு மடிக்கு வாடான்றாரு போடான்றாரு உட்கார்ன்றாரு இதை நான் இன்னைக்கு பேசுன்னு நினைக்கல தொடர்ந்து பல மேடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கில் பே சில பேச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் போலான் எனக்கு வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து ஜியர் கொண்டாட்டம் அங்கே பார்த்தினா அவர் என்னமோ பெரிய குடியேற மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா தான் பாலான்றது இங்கே வந்து இளையராஜர் வந்து அவன் தான் இளையராஜான்றது யாரா என்ன அவ்வளோ பேப்பாட்டாக இருக்கிற ஆ இது ஒன்றுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படி சொல்லுவோம் அதாவது அன்றைக்கு மாட்டில் உட்காந்தவங்க மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ணுற இயக்குநர்கள் அமீரனன் ஆகட்டும் வெட்டிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரி உட்கார மாதிரி உலக சினிமாவில் வந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரீகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவு சொல்லி பேசி ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்கள நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞர் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறோம் அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் அது பண்ண மாட்டேன் என்ன எங்களோட ஒப்பண்ணு உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி பொட்டசன் சரி சரி மற்ற வருஷம் நம்ம அந்த டாச்செலாம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் தமிழ் சினிமா தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அறிவுறுப்பாக இருந்துச்சு ஸோ மிஸ்கின் அவர்களே நீங்கள் இருக்கலாம் அண்ணன் இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா அ சொல்லுவாங்கள்ல உங்கள் அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாவே சினிமா அது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு ட்ரென்சர் ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மண் சார்ந்த வெணிலா கடையில் எடுத்தோம் அமீரன் மாதிரி ஒரு ஒன்று எடுத்தோம் சந்திசார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலானு மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசித்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணலை வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயித்த ஆள் ஸோ அது வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பல இப்போ பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அப்படிங்களா மேடையில் சொல்கிற வெற்றி ரஜித் தேவ அமீர் இந்த பொத்திரம் குடியாரு நீ பார்த்தீங்களா ஊற்றியா ஊத்திங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடி பழக்கம் முல்லா இருக்கலாம் மேடையில் இப்படி பொத்தம் ஒவ்வொரு சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிள்களுன்னு தான் இருக்குது ஆ பார்க்குற பார்வை வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்மளை நம்மளே வெளியே அசிங்கப்படுவோம் நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா போய் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குநரில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் மற்றவங்க அது இதுன்னு பேசுகிறது வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஸோ நான் வந்து இப்போ பதிவுனு நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மாடியில் இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் குதிர இது அந்த டாலோட அன்பரோட டா பிரபுவ நானும் வந்து ஒன்றா அஸ்டன் கேமனார் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்டாகங்க ஏன்னா வந்து பூலவன் கட்டுப்போ பார்த்துருப்பீங்க பூலான் வாசம் சாரி அஜித் சார் படம் அதில் வந்து சார் டைரக்டரு அதில் வந்து ஜோதியா கண்ணாக அடிச்சிருப்பான் நான் போய் சொன்னேன் டெய்லி ரூட்டை மாற்றி போயிரு கரெக்டாக ரூட் கொடுத்து ஒரு கிடச்சிருக்கு நான் தமிழ் சினிமாவில் கேமராமான ஆகிட்டு தான் வேண்டாம் ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் நடிகை ஆகிடுச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான சென்ட்ர்புகிற நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊரில் இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அருணாகிலேருந்து இவரும் போவேன் இப்போ பார்த்து படுத்துக்கிட்டே இருப்பான் டெய்லி இன்னொரு படுத்துக்கிட்டே இருக்கான்னு ஒரு ஃப்ரெண்ட் அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயானண்ணா கோபி ஆனார் நீயானண்ணா கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆக்டிஸ்ட் ஆகிவிட்டாப்புல சுசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சீரில் பண்ணிட்டுருக்காப்புல திரைப்படங்களில் நிறையா படங்கள் நடிக்கணும் எனக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பண்ணு தம்பி உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் இந்த வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் பத்திரிக்கையாளர்கள் நண்பர்களும் மறைச்சுங்கள் தேங்க் யூ